விஜய் டிவியோட அலுவலகம் அனைத்தும் கண்டிப்பான முறையில் தடம் தெரியாம ஆக்கப்படும்.
என்ன சொல்றீங்க? இது ரொம்ப வன்முறை பேச்சு இல்லையா?
இல்லை என்ன சொல்றதுல இது என்ன சார் இருக்கு சார்?
ஏங்க வன்முறையா பேசக்கூடாதுல்ல?
மக்களை ஆபாசத்துக்கு அழைச்சிட்டு போறேன், அவனோட பேராசைக்காக, பொருளாதாரத்தை அல்லணுன்றக்காக
அதுக்காக சட்டத்தை எப்படி சார் கையில எடுக்க முடியும்?
சார் எடுக்கத்தான் சார் செய்வோம். சட்டம் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல சார், எங்க தலைவருடைய ஆணைக்காக இருக்கோம் சார். சட்டம் என்ன தலைவர் ஆவிருமா?
தொலைக்காட்சி நிர்வாகம் மாற்றி அமைக்கவில்லை, ஒழுங்கு செய்யவில்லை என்று சொன்னால் நிச்சயம் இதை நானே தலைமை ஏற்று அடித்து நொறுக்குவேன் என்று அறிவித்திருக்கிறேன்.
அந்த செட்டு மட்டும் இல்லை, அன்பு சகோதரன் விஜய் சேதுபதி வீட்டையும் முற்றுகையிடுவாங்க.
சார் என்ன சார் இவர் செய்தது விஜய் சேதுபதி வீட்டை விட்டது சரியா?
விஜய் சேதுபதி மேல எங்களுடைய பெண்கள், தமிழ்நாட்டு பெண், முதல் இந்த வாட்டர்மெலன் திவாகர், வாட்டர்மெலன் திவாகரன் ஒரு அயோக்கிய நாய், அதெல்லாம் மனுஷ ஜென்மமா, அது மதுரை மண்ணை சேர்ந்தவன்றாங்க. அவன்லாம் விசாரிக்கல. மதுரைக்காரன்னா எப்படி ஒரு ஒரு கலாச்சார பண்பாடு, ஒரு பச்சை புள்ளைய பார்த்தா கூட ஆத்தான் தான் கூப்பிடுவோம், குழந்தைகளை கூட. நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. அவ அங்கே போய் பெண்களை சீரழிக்கிற பிரியா, அவ பேர் என்னது, பார்வதி. அவ கூத்தாடி பொம்பளைகளை நமக்கு பேசணும்னு அவசியம் இல்லை. இந்த இயக்குறான் பாருங்க இயக்குனர், அந்த அயோக்கிய பயிலும் அந்த சேனலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாள் விஜய் டிவி. விஜய் டிவியை மொதல் செருப்பால துவச்சு எடுக்கணும். அது போக பெரியாருடைய கொள்கைகளை எடுத்து பேசுறாரு, சமூக நீதி பிரச்சனையை பேசினார், அப்பெல்லாம் வரவேற்றோம். ஆனா இப்ப இந்த நிகழ்ச்சியில தலைமை ஏத்துன வன்மையா கண்டிக்கிறோம். இதுல இருந்து அவர் முழுமையா விலகிக்கிறணும். மக்கள்கிட்ட இருக்க செல்வாக்கு குறையுதுன்றத அவர் புரிஞ்சுக்கணும். மக்கள் செல்வன் அயோக்கிய செல்வன் ஆயிடுவார். என்ன சார் அங்க காட்டுறான் அயோக்கிய பைய? அவனுடைய பொருளாதாரத்திற்காக அவனோட டிஆர்பி ரேட்டு, டிவியோட பொருளாதாரம் கூடுறதுக்கும் அதுல நடிக்கிற அயோக்கிய சிறுக்கிகள் கூலிக்காக கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்தை வச்சுக்கிட்டு என்ன சார் படுக்கையறை காட்சியெல்லாம் என்ன வடநாட்டில் நடத்துறான்னா அவன் அயோக்கிய பையன். அவனுக்கு வந்து நம்ம தமிழ் மண்ணோட கலாச்சாரம் தெரியாது, தமிழருடைய கலாச்சாரம் தெரியாது, காதலுடைய பெருமை தெரியாது. பல டிவி சேனல்கள்ல இன்னைக்கு குடும்பங்கள் பல்லாயிரம் குடும்பங்களை கெடுத்துக்கிருக்கான். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தொடர் சீரியல்னு என்னென்னமோ வக்கிரங்களை கொண்டு போய் வீட்டுக்குள்ள திணிச்சு ஒரு பொம்பளையும் கஞ்சி காய்ச்ச மாட்டான், ஒரு புருஷனுக்கும்.
என்ன சொல்றீங்க சார்? வணக்கம்.
ஐயா வணக்கம்.
bigg Boss குறித்து குறிப்பாக வாழ்வுரிமை கட்சி உங்கள் கட்சி சார்பாக நேற்று ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது. அதில் வழக்கம் போல் டோல்கேட்டை எப்படி வந்து உடைச்சல ஒரு பெரிய உங்கள் தலைவர் ஃபேமஸ் ஆனாரோ அது போல் இப்போ நாளைக்கு பிக் பாஸை உடைச்சிருவோம் அப்படின்னு பகிங்கரமாக வந்து ஒரு முதல் ஜனநாயகம் போராடுவோம், கேட்கலன்னா அந்த இட அந்த எல்லையை தாண்டுவோம்னு சொல்லி பேசியிருக்காரு. அது வந்து சரியா முறையா எப்படி பார்க்குறீங்க முதல்ல நீங்கள்?
இல்லை, நீங்கள் சொல்கிற கே கேள்வியே தவறு.
ம்
டோல்கேட்டை அதிகார வலிமையோட மக்களுக்காகத்தான் உடைச்சமே ஒழிய எங்கள் நலனுக்காக உடைக்கல. நீங்கள் கேட்ட கேள்வி முத மக்கள் நலனில் அக்கறை கொண்ட தலைவர் எங்கள் தலைவர் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனில் ஒரு வன்னிக்காடு மாதிரி சந்தனக்காடு எங்கள் அண்ணன் மீசை மாவீரன் எல்லை தெய்வம் காவல் தெய்வம் சந்தனக்காட்டு வீரப்பன் போல இன்னைக்கு தமிழ்நாட்டில் முந்திரிக்காட்டுடைய மாவீரன் எங்கள் அண்ணன் இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடிய, பெண் பிள்ளைகளை மதிக்கக்கூடிய, கலாச்சாரத்தை மதிக்கக்கூடிய, ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எத்தனையோ எதிர்க்கட்சி எம்எல்ஏகள் இருந்தாலும் ஆளுங்கட்சியோட கூட்டணியோட இருந்தாலும் இந்த மக்கள் நலன் அக்கறை கொண்டு சட்டசபையில சட்டசபை நாயகனாக சட்டசபை நாயகனாக விளங்கக்கூடிய எங்கள் அண்ணன் முந்திரிக்காட்டு மாவீரன் தி வேல்முருகன் அவர்களுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் இந்த மக்களையும் மண்ணையும் சார்ந்ததாக தான் இருக்கும்.
ம் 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 ம்
நீங்கள் உச்சரிக்கையில் கொஞ்சம் திருத்திக்கிறணும் உங்கள் எச்சரிப்பை.
ம்
டோல்கேட்டை உடைச்ச மாதிரி இல்லை, உடைச்சோம் உடைப்போம் மக்கள் நலனுக்காக உடைச்சோங்க.
உடச்சு உடச்சது உண்மைதானே, அதனால கேட்க. ம்
உடைச்ச மாதிரின்னு சொல்லக்கூடாதுல்ல நீங்கள்.
ஆமா, உடைச்ச மாதிரி நாளைக்கு பிக் பாஸ்.
உடைப்பங்க மக்களுடைய உரிமைக்காக. பிக் பாஸை உடைப்போம், சொல்றதை கேட்கலைன்னா உடைப்பங்க சார்.
ம் என்ன சொல்றீங்க? அது வன்முறை, அது வன்முறை ஆயிரும்ல சார்.
வன்முறையெல்லாம் கிடையாது, மக்கள் நலனுக்காக எது செஞ்சாலும். நேதாஜியே நீங்க வன்முறையாளர் தானே சொன்னீங்க.
ம்
சோப்பு போடுறவனை தலைவனாக்கிடுவீங்க, உரிமையை கேட்டு பெறுறவனை பிச்சை எடுக்கிறது இல்லைங்க எங்க கொள்கை உரிமையை.
என்ன சொல்ல வரீங்க? ம்
இது மக்கள் நலன் சார்ந்ததுங்க.
ம்
சோப்பு போடுறது, இந்த மாமியாவுக்கு சோப்பு போடுற மாதிரி ஒரு கூட்டணியில் இருக்கோம், இப்படி தடவி பேசணும் அப்படி தடவி பேசணும், மற்ற கட்சி மாதிரிலாம் நாங்கள் இருக்க மாட்டோம். எதிர்கட்சி என்ன செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செஞ்சுக்கிருக்கோம். முதல்வருடைய ஸ்டாலின் அவர்கள் கவனத்துக்கு போகணும்.
ம்
பல டிவி சேனல்களில் இன்னைக்கு குடும்பங்கள் பல்லாயிரம் குடும்பங்களை கெடுத்துக்கிருக்கான்.
ம்
ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் தொடர் சீரியல்னு என்னென்னமோ வக்கிரகங்களை கொண்டு போய் வீட்டுக்குள்ளே திணிச்சு ஒரு பொம்பளையும் கஞ்சி காய்ச்ச மாட்டான்.
ம்
ஒரு புருஷனுக்கும் உள்ள நல்ல கஞ்சி கிடைக்கல, ஒரு புள்ள ஊட்டி கூட உருப்படியாக சாப்பிடல.
என்ன சொல்றீங்க? ம் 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 ம்
உங்களுக்கு தெரியும், காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறான், ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறான். சன் டிவியிலேருந்து, கலைஞர் டிவியிலேருந்து, ஜெயா டிவியிலேருந்து, விஜய் டிவிக்காரன் இதில் உச்சபட்சமாக பிக் பாஸ்ன்னு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி குடும்ப சீரழிவுகளை நடத்துகிறான். சீரியலில் ஏற்கனவே மூழ்கி போயிருக்க பெண்களவே எங்களால் மீட்க முடியலன்னு அவ்வளோ வருத்தத்தில் எங்கள் தலைமை இருக்குது.
ம் ம்
இப்போ எங்களுடைய பெண் மகளிர் அணி தான் மகளிர் அணி தான் முன்னெடுத்திருக்கோம்.
ம் ம்
நாங்கள் ஒட்டுமொத்த கட்சியும் சேர்ந்து முன்னெடுத்தோம்னா எங்கே போய் நிற்கும்னே தெரியாது. தலைவர் ஆணைக்காக அப்படியே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் இல்ல வழக்கெல்லாம் போடுவோம்ன்றீங்க.
அண்ணன் வேல்
ஓகே. அது ஒரு ஜனநாயக வழிமுறை தான்.
சார், அது சட்ட ரீதியா ஜனநாயக ரீதியா வழக்கு போடுவோம்
போராட்டம் ஒரு வழி போராட்ட வடிவம் போராட்ட வடிவமும் ஒரு வழிமுறை தான். அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஒரு ஜனநாயக நாட்டில் பிக் பாஸ் வீட்டை உடைப்போம்னு சொல்றது சரியா நான் கேட்குறேன்.
சார். பிக் பாஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா?
பார்த்துருக்கேன் சார்.
ஒரு சராசரி ஒரு குழந்தைகிட்ட கேளுங்க சார், அதில் நடக்கிற அட்டுழியங்களை, கலாச்சார சீரழிவுகளை என்ன சார் படுக்கையறை காட்சியெல்லாம் ஏன்னா வடநாட்டில் நடத்துறான்னா அவன் அயோக்கிய பையன். அவனுக்கு வந்து நம்ம தமிழ் மண்ணோட கலாச்சாரம் தெரியாது, தமிழருடைய கலாச்சாரம் தெரியாது, காதலுடைய பெருமை தெரியாது. தமிழனுக்குன்னு ஒரு காதல் அனுபவம் இருக்கு, காதலுக்கான வழிமுறை இருக்கு. தாய் அன்பு கொண்ட பெண்களை எப்படி பார்க்கணும்னு நம்ம வழிமுறையை படிச்சு வச்சிருக்கோம் சார். தாயை எப்படி பார்க்கணும், தாரத்தை எப்படி பார்க்கணும், தங்கையை எப்படி பார்க்கணும், தமக்கையை எப்படி பார்க்கணும், மதினியா கொல்தியாவை எப்படி பார்க்கணும்.
ம். ம்.
ஆ நீங்கள் என்ன சார் அங்கே காட்டுறேன் அயோக்கிய பைய? அவனுடைய பொருளாதாரத்திற்காக அவனோட டிஆர்பி ரேட்டு, டிவியோட பொருளாதாரம் கூடுறதுக்கும் அதில் நடிக்கிற அயோக்கிய சிறுக்கிகள் கூலிக்காக கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்தை வச்சுக்கிட்டு இதில் இவன் நம்ம சகோதரன் அன்பு சகோதரன் விஜய் சேதுபதி தலைமையேற்றது மகா தப்புன்றோம்.
ம். ம்.
விஜய் சேதுபதி சேதுபதியும் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா விஜய் சேதுபதியை உயர்ந்த மக்கள் செல்வன் நம்ம வச்சிருந்தோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதர், ஒரு கருத்தியலாளன்.
ம்.
ஏன்னா காஷ்மீர் பிரச்சனை முன்னூற்றி எழுபது சட்டத்தினை வந்து மத்திய அரசு கொண்டு வரையில கடுமையாக விமர்சார்.
ம். ம்.
அப்போ நம்ம வரவேற்கிறோம்.
ம்.
சினிமாவை பொறுத்தளவுக்கு நல்ல கொள்கைகளை நல்ல ஒரு கருத்தியலான படம் வந்தால் வரவேற்கிறது தான். நடிகர்கள் அதுக்கான குரல் கொடுக்குறாரு. அது போக பெரியாருடைய கொள்கைகளை எடுத்து பேசுறாரு, சமூக நீதி பிரச்சனையை பேசினார், அப்பெல்லாம் வரவேற்றோம். ஆனால் இப்போ இந்த நிகழ்ச்சியில தலைமையேற்றின வன்மையாக கண்டிக்கிறோம். இதுல இருந்து அவர் முழுமையாக விலகிக்கிறணும். மக்கள்கிட்ட இருக்க செல்வாக்கு குறையுதுன்றதை அவர் புரிஞ்சுக்கணும். மக்கள் செல்வன் அயோக்கிய செல்வன் ஆயிடுவார். பிக் பாஸ்ல தலைமையை ஏத்தா ஏற்கனவே கமலஹாசனுக்கு அப்படி ஒரு அவப்பேர் வந்துருச்சு, புரியுதுங்களா?
என்ன சார் சொல்றீங்க? ம். ம்.
அதனாலதான் அடுத்த கட்டத்துக்கு அவர் போகலை. தொடர்ச்சியா இருந்த கமலஹாசன் ஏன் வெளியே வந்தார்? இன்னைக்கு மக்களவை உறுப்பினராக இருக்கார்.
ம்.
மதிக்கக்கூடிய செயல்களை யார் செஞ்சாலும் வரவேற்கும் இந்த நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி, எங்களுடைய தலைமை அண்ணன் வேல்முருகன் வந்து எப்பயுமே இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரெண்டாம் நம்பர் தொழில் பண்ணுறவனோ ஒரு குவாரி நடத்துகிறவனோ ஏதோ மக்களுக்கு விரோத போக்கு செயல் செய்கிறவன்ட்ட இருந்து ஒரு நன்கொடை பத்து பைசா வாங்கினதும் கிடையாது.
ம். ம்.
இது வரைக்கும் கட்சியிலையும் யார்ட்டையும் நாங்கள் நன்கொடைக்கு போய் நின்றதில்லை. எங்களுடைய அவங்க சொந்த உழைப்புல சொந்த பணத்தில் அண்ணனுடைய பணத்தில் அண்ணனுடைய நிர்வாகிகளை பார்த்துக்கிருக்காங்க, கட்சி நடத்திக்கிருக்காங்க.
ம். ம்.
நாங்களும் எங்களை போன்ற தொண்டர்களும் அவருடைய தலைமை ஏற்றுக்கிட்ட அவருடைய கொள்கையை, தலைவர் பிரபாகரனுடைய கொள்கையையும் தமிழரசனுடைய கொள்கையையும் ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் யார்கிட்டையும் ஒரு பைசா காசு நன்கொடையோ எதையோ மிரட்டியோ, இந்த அயோக்கிய பைய சினிமாக்காரங்க ஒரு சிலர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க, இன்னைக்கு ஒரு வேஷம் நாளைக்கு ஒரு வேஷம் தமிழ் தேசியம் சொல்லிட்டு அந்த மாதிரி அயோக்கியத்தனம் கல்குவாரிக்காரனுக்கு எதிராக போராடுவாங்க.
ம். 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 ம்.
ஆனால் அங்கே போய் காசு வாங்கிடுவாங்க. அதுக்கு ரெண்டு மாமாக்காரங்களை வச்சுருக்காங்க, மஞ்சப்பொடி மாமாக்காரனும் இன்னொருத்தனையும் இதே வேலையாத்துறாங்க.
ம்.
நாங்கள் அப்படி கட்சி நடத்தலை.
மிரட்டினோடனே அவன் வந்து பின்புளைவில் பேசிடுவான், அதுக்கு நாங்கள் இப்போ ஏதாவது பேமெண்ட் வாங்கிடுவோம். சமரசமற்ற தலைவர்களை தலைமையாக ஏற்று இன்னைக்கு வரைக்கும் போராடி இருக்கார் எங்கள் அண்ணன் வேல்முருகனை. அவருடைய கலைப்பணி என்னைக்குமே சிறக்கும். அவர் ஆணையிட்டா ஐந்து நிமிடம் ஆகாது விஜய் டிவியோட செட்டு, ஐந்து நிமிடம் ஆகாது சார்.
என்ன சொல்றீங்க? மிரட்டுறீங்களான்றேன்
மிரட்ட தான் சார் செய்கிறோம்.
சார்.
நாங்கள் யார் வழி வந்தவங்க தெரியுங்களா சார்?
மிரட்டுறீங்களா? மிரட்டுறது சரியா? மிரட்டுறீங்களா?
மிரட்ட ஜனநாயகப்படி சொல்லியாச்சுல, இரண்டு முறை சொல்லிட்டோம்ல, ஒரு முறைக்கு இரண்டு முறை சொல்லிட்டோம்.
சரி. ம்.
சட்டசபையிலையும் குரல் கொடுத்துட்டோம். அதுக்கான விழிப்புணர்வு சட்டசபையில் மனு கொடுத்தோமா இல்லையா?
ம். சட்டத்தை நீங்க கையில் எடுக்கிறது சரியா சார்?
சட்டமன்றத்தில் சார் சட்டத்தை எல்லையை மீறல கையில் எடுக்கத்தான் வேணும். எங்களை நீங்கள் புரட்சிக்காரங்களா வச்சாலும் சரி, தீவிரவாதிகளாக அறிவித்தாலும் சரி, எங்களுடைய தலைமை தனித்தமிழ்நாடு கேட்ட தமிழரசனுடைய தலைமை,
ம். ஓ சரி.
வன்னிக்காட்டு தலைமை.
ம்.
நாங்கள் வந்து சமரசமற்ற போராளிகள். எங்கள் தலைவர் பிரபாகரன் வழி ஒழுக்க நெறிமுறைனா அண்ணன் பிரபாகரனுடைய கட்டமைப்பு தான் எங்களுடைய கட்டமைப்பு. இன்னைக்கும் தமிழக வேலூர் வாழ்வுரிமை கட்சியில் இருக்கவங்க எங்கேயாவது ஒரு தவறான செயலில் ஈடுபட்டிருக்காங்கன்னு குறிப்பிட்டு சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்லை சார், எல்லா ஸ்டேட்லையும் தானே அது நடக்குது. அதனால தான் அதை வந்து நீங்கள் உண்மையிலேயே சரியில்லை, ஓகே, அதை ஒரு மீடியா பர்பஸ்க்காக அவங்க டிஆர்பி ரேட்டுக்காக பண்ணுறான்னு வச்சுக்கோமே, அதுக்கு வழக்கு தொடுங்க அல்லது போராடுங்க, போராட்ட வடிவம் சரிதான். ஆனால் அங்கே போய் தாக்கணும், அடிக்கணும், நொறுக்கணுங்கிறது ஒரு சிக்கல். சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விடாதா?
கண்டிப்பாக அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்பட போகிறதில்ல. மக்கள் நலன் தான் எங்கள் நலன்.
ம்.
முதல் இந்த வாட்டர்மெலன் திவாகர், வாட்டர்மெலன் திவாகரன் ஒரு அயோக்கிய நாய், அதெல்லாம் மனுஷ ஜென்மமாக, அது மதுரை மண்ணை சேர்ந்தவன்றாங்க.
ஆ. ஆ.
அவன்லாம் விசாரிக்கல.
ஆ.
மதுரைக்காரன்னா எப்படி ஒரு ஒரு கலாச்சார பண்பாடு, ஒரு பச்சை பிள்ளைய பார்த்தா கூட ஆத்தான் தான் கூப்பிடுவோம், குழந்தைகளை கூட.
ம்.
நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. அவ அங்கே போய் பெண்களை சீரழிக்கிற பிரியா, அவ பேர் என்னது, பார்வதி. அவ கூத்தாடி பொம்பளைகளை நமக்கு பேசணுன்னு அவசியம் இல்லை. இதை இயக்குறான் பாருங்க இயக்குனர், அந்த அயோக்கிய பயிலும் அந்த சேனலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான்ல விஜய் டிவி.
ம். ம்.
விஜய் டிவியை மொதல் செருப்பால் துவச்சி எடுக்கணும். ஏன்னா அவன் வீட்லேயும் பொம்பளை பிள்ளையே இருக்காது. அவன் காசுக்காக யாரையும் கூட்டி கொடுப்பானா? அவன் வீட்டு பொண்டாட்டி பிள்ளையில இந்த மாதிரி நடிக்க வைப்பானா? நடிகை வாராளுக காசுக்காக ரைட்டு. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை உருவாக்குனான் பாருங்க, அவனெல்லாம் எந்த செருப்பால் அடிக்கிறன்னு தெரியல. இந்த விஜய் டிவி டிஆர்பி கூட்டுறதுக்காக எத்தனை இளைஞர்களோட மனசை வக்கர புத்தி எது பண்ணுறான். இந்த மாதிரி சூழல்னால தாங்க கோயம்புத்தூர் மாதிரி நிகழ்ச்சியெலாம் நடக்குது. தனியாக ஒரு பெண்கள் நடக்க முடியல, தனியாக ஒரு ஆண் போக முடியல, எல்லாருமே ஒரு வக்கர புத்தியோட பார்க்க முடியுதா?
ம்.
இது ஒவ்வொரு வீட்டுகள்லையும் நடக்குதா? நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைய குழந்தை குட்டியோட பிறந்தவங்க தானே, அக்கா தங்கச்சியோட பிறந்தவங்க தானே, நானும் அக்கா தங்கச்சி பொண்டாட்டி பிள்ளையோட பிறந்தவங்க தானே.
ம்.
எல் எல்லார் வீட்லேயும் குழந்தை குட்டி இருக்கா இல்லையா? எல்லார் வீட்லேயும் மனைவி மக்கள் இருக்காங்களா? மதினியா சித்தப்பா எல்லாம் உறவு முறைகளோட தானே இருக்கான். இவன் செய்கிற இந்த கலாச்சாரம் நம்ம பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு பிள்ளைய பாதிச்சா பாதிப்பு தானே. எங்கள் அண்ணன் வேலுமுருகனே அதுக்காகத்தான் பாடுபடுறாரு.
ம்.
அவர் சொந்த வீட்டு சொந்தத்து தனக்கு ஒரு பிரச்சனைன்னு பாடுபடலைங்க, விஜய் டிவி மேலே கோவப்படலைங்க. நாங்கள் அடிச்சு நொறுக்கன்றது தப்பே இல்லைன்னு சொல்கிறோம்.
ம்.
மக்களுக்காக செய்கிறாங்க, மக்கள் கவனத்தை திசை திருப்புறாங்க. அவனுடைய வருமானத்துக்காக முழுக்க முழுக்க அவனுடைய தனி மனிதனுடைய வருமானத்திற்காக இந்த சமூகத்தை சீரழிக்கிறானா இல்லையா?
ஆல்ரெடி நம்ம தமிழகம் வந்து மது போதையில் ஆடி கொலை கொள்ளையில் பெருத்து போய்த்துறோம், உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதவே ஒழுங்குபடுத்த முடியாமல் நம்ம க முதல்வரும் காவல்துறையும் ரொம்ப கஷ்டப்படுது. எவன் என்ன செஞ்சுக்கிருக்கான் எந்த இடத்துல, அவ்வளோ பேத்துக்குமா காவல்துறை ஓட முடியும்?
ம்.
புரியுதுங்களா? சட்ட ஒழுங்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணுறான் மது போதைகள்லையும் பெண் பாலியல் தொல்லைகள்லையும் பெண்களுக்கு சிலுமிசம் கொடுக்குறேன். இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு வந்தால் அந்த மாதிரி மனிதனுடைய வக்கர புத்தி மாறத்தானே செய்யுது. இதை நம்ம கண்டிக்காம யார் கண்டிக்கிறது?
ம்.
நீங்கள் நான் தான் சார் கண்டிக்கணும்.
ம்.
அக்கறை உள்ள மீடியாவே நீங்க தவறு பண்றீங்க. விஜய் டிவிக்கு அதுல ஒரு இந்த சமூகத்தை திருத்துறதுல ஒரு அக்கறை இருக்கணும். மற்ற சேனல்ல ஏற்கனவே டிவி சீரியல் போட்டு மக்கள் ஒருத்தனும் சுத்தமா எதுவும் பண்றதில்ல. வீடுகளில் எல்லாரும் கடையில வாங்கி திங்க ஆரம்பிச்சான். கட்டின புருஷனுக்கு கஞ்சி ஊத்த மாட்டாளுங்க.
ம்.
பொம்பளை என்ன செய்ய சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க? சீரியல் தொல்லை சொல்றீங்களா?
ஏங்க சீரியல் தொழிலும் அப்படி தாங்க போகுது.
ம்.
எல்லாம் சீரியலை பார்த்துக்கிட்டு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடுன்னு எவ்வளோ ஆம்பளைய குமுறிக்கிட்டு இருக்கான், எத்தனை பொம்பளைய வேலைக்கு போகாம மெண்டலாக அழுதுகிட்டு இருக்கு. ஒரு வீட்டு வேலை பார்க்காம சீரியலுக்குள்ள மூழ்கி கிடக்குறாங்க. இது போக இந்த ஆபாச காட்சிகளை பத்து மணிக்கு மேலே போட்டால் நம்ம குடும்பத்தோட உட்காந்து பார்க்க முடியுமா? நம்ம பெத்த பிள்ளைகளோட ஒரு ஏதோ ஒரு பொழுதுபோக்கில் ஒரு ஏதோ ஒரு மன உளைச்சலில் வாராரு ஒரு தகப்பனார், அவர் உட்காந்து இந்த சேனலை பார்க்க முடியுமா?
ம்.
இந்த நிகழ்ச்சியை பிள்ளை ஊட்டியோட பையனோட வயதுக்கு வந்த பையனோடையும் ஒரு பதினெட்டு வயசு பதினஞ்சு வயசு இருபது வயசு நிரம்பின பிள்ளைகளோட பார்க்க முடியும். இன்னைக்கு குழந்தைக்கு பதில் சொல்ல முடியல சார்.
ஓ! அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு.
அப்புறம் இதெல்லாம் கண்டிக்க வேண்டியது நம்ம இந்த மண்ணுக்கு மக்களுக்காக போராடக்கூடிய நாங்கள் கண்டிக்காம யார் கண்டிக்கிறது? தவறு செய்கிறவனை தட்டி கேட்கிறவன் தாங்க மனுஷன். அவனை எந்த மாதிரி வேணாலும் சமூகம் கட்டமைக்கலாம்.
ம். ம்.
புரியுதுங்களா? சோப்பு போட்டு வாங்குறது சுதந்திரம் இல்லைங்க. நேதாஜி மாதிரி அடிச்சு வாங்குறது தாங்க சுதந்திரம். மாமியாக்கு சோப்பு போட்டுட்டு வந்து அரசியலுக்கு வர்றது அரசியல் இல்லைங்க.
ம். ம்.
அது மாதிரி மேடை கிடைச்சோன்னே வீரம் அந்த வடிவேல் இட்லி கடையில் பேசுவான் பாருங்க, அந்த மாதிரி முறைச்சுப்பார் முறைச்சுப்பாருன்னு சொல்லி ஒருத்தன் ஏற்றி விட்டு ரோட்டில் நடு ரோட்டில் கொண்டு போகிறது அரசியல் இல்லை.
ஆ. ம்.
களத்தில் வந்து நிற்கணுமுங்க. எதையும் துணிச்சலாக சந்திக்கணும்.
ம்.
காசை வாங்கிட்டு குவாரிக்கு எதிராக போராடிட்டு காசை வாங்கிட்டு பின்னாடி போய் காசு வாங்குறது கொள்கை இல்லை. இன்னைக்கு வரைக்கும் வேலுமுருகன் அண்ணனுடைய வரலாறு எடுத்து பாருங்க. சொன்னதைத்தான் செய்வார், செய்கிறதைத்தான் சொல்லுவார். தமிழக வாழ்வுரிமை கட்சியோட ஒரே குறிக்கோள் மக்கள் நலன் தாங்க. மக்கள் நலன், மக்கள் நலன், மக்கள் நலன் தான் எப்பயுமே.
ம்.
இந்த மக்களை பற்றியும் மண்ணை பற்றியும் மக்களுடைய நலனை பற்றியும் மக்களுடைய எதிர்காலத்தை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் பெண்கள் வாழ்வுரிமையை பற்றியும் பெண்கள் பாதுகாப்பை பற்றியும் முழுக்க முழுக்க தமிழக மக்களுடைய எல்லா நிலைப்பாட்டுக்காக முன்னேற்றத்துக்காக பாடுபடக்கூடியதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி.
ம்.
ஆந்திராவில் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
அந்த முதல்வர்கிட்ட கோரிக்கை வச்சாங்க.
ம்.
உடனே அவங்க அதை நிறுத்தி அதுக்கான சரி வர சரி செய்துக்கிட்டாங்க.
ஓ!
நம்ம முதல்வர்கிட்ட நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம் சட்டசபையில் சரி செய்யணும்.
ம். ஆமா. நீங்க ம். முதல்வர் சொல்லு.
சட்டமன்றத்தில் எங்கள் எங்கள் தலைவர் வச்சாருங்க.
ம். ம்.
எங்களுடைய அண்ணன் வேல்முருகன் வந்து ஒரே எம்எல்ஏ தான். எல்லா நாயும் தெருநாயெல்லாம் பேசுது, ஒத்த எம்எல்ஏ ஒத்த சீட்டுன்னு.
ம். ம். ம்.
நாய் கவுன்சிலர் கூட வர முடியாத நாயெல்லாம் பேசுது.
எங்களுடைய மகளிர் அணி எல்லாரும் அதுக்கான விளக்கத்தை கொடுத்தாங்க அந்த மேடையில். அன்பு சகோதரி துணை கொள்கை பரப்பு செயலாளர் இலக்கியா கூட அதுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்தாங்க. எங்களுடைய மகளிர் சிங்கம் ரெடியாக இருக்காங்க. அண்ணனுடைய ஆணையை எதிர்பார்த்து முதல் முதல் அறிக்கை கொடுத்தோம், சுற்றறிக்கை கொடுத்தோம், ரெண்டாவது ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம், மூணாவது என்ன செய்வோம் அண்ணனுடைய ஆணைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எங்களுடைய மகளிர் அணி போதும்.
ம். ம்.
அந்த செட்டு மட்டும் இல்லை, அன்பு சகோதரன் விஜய் சேதுபதி வீட்டையும் முற்றுகையிடுவாங்க.
சார் என்ன சார் இவர் சேர்த்து விஜய் சேதுபதி வீட்டை விட்டுறது சரியா?
விஜய் சேதுபதி மேலே எங்களுடைய பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள் மிகப்பெரிய மதிப்பு வச்சுருக்காங்க.
ம்.
அது கடந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோட மகளிர் அணி மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கு. ரெண்டே காரணம் தான். ஒன்று, காஷ்மீர் பிரச்சனைக்கு குரல் கொடுத்த விஜய் சேதுபதி காம இச்சைகள் நடத்தக்கூடிய பிக்பாஸ் நிகழ்ச்சியில் தலைமை ஏற்கக்கூடாது. காசு முக்கியமாக உங்களுக்கு, மக்களுடைய எதிர்காலம் முக்கியமா, மக்களுடைய மான மரியாதை முக்கியமா, உங்களுடைய பொருளாதார நோக்கத்துக்குன்னா நீங்கள் அதில் செயல்படுங்க.
ம்.
ஆனால் நீங்கள் அதையும் கடந்து நல்ல மனிதர் அப்படின்றது மக்கள் செல்வன்றதை நீங்கள் நடிக்கக்கூடிய படங்கள்லையும் சரி, உங்களுடைய நிஜ வாழ்க்கையிலையும் சரி நிறையா விஷயங்களை செஞ்சுருக்கீங்க. ஒரு அற்பத்தனமான பொருளாதாரத்திற்காக பிக் பாஸில் நீங்கள் போய் தலைமை ஏற்றுக்கிற கூடாது. அப்படியே தெரியாமல் ஏற்றுருந்தீங்கனாலும் அதை நீங்கள் வாபஸ் வாங்கணும். அந்த நிகழ்ச்சியிலேருந்து நீங்கள் பின்வாங்கி உங்களுடைய திரைப்பட கலை நிகழ் திரைப்படத்துறையில் உங்களுடைய முழு நோக்கத்தை செலுத்தணும்.
சரி சார், ஒருவேளை இப்போ அது அதுக்கான முகாந்தம் இருப்பது போல ஒரு தோற்றம் வேறுபடலை. நீங்கள் வழக்கு போகிறோம்ன்றீங்க, போராட்டம் பண்ணுறீங்க. ஒருவேளை அது தொடரும் பட்சத்தில் உங்களுடைய நடவடிக்கை
சார் என்ன சார் நடவடிக்கை? அடித்து நொறுக்கி சுக்கு சுக்காக எடுத்துருவோம் சார் அந்த செட்டை.
சார். என்ன சார் பொசுக்கு பொசுக்குன்னு அடிப்பசுன்னு அர்த்தம்?
சார் நீங்கள் எதிர்பார்க்குறது எங்கிட்ட நாங்கள் செயல்பாட்டில் காட்டுறோம் சார். நீங்கள் வந்து ஆதாரமாக வீடியோ எடுக்கின்றதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
நாங்கள் செயல்பாட்டில் காட்டின ஆளுங்க.
ம்.
இதே டோல்கேட்டை சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம்.
ம்.
சுங்கம் தவிர்த்த சோழனுடைய ஆணைக்காக எங்களுடைய அண்ணன் வேல்முருகன் எப்போ ஆணையிடுவார்னு ஒட்டுமொத்த தமிழக வாழ்வுரிமை கட்சியும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு என்னுடைய சகோதரன் வே முருகானந்தம் போன்று முருகானந்தம் போன்று பல்வேறு அணிகள் இருக்காங்க.
ம்.
எதையும் துணிந்து செய்யக்கூடிய எங்களை போன்ற எதற்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த மக்கள் நலனில் அக்கறை கொண்ட எங்களுடைய அண்ணனுடைய ஆணைக்கு ஒரே நோக்கம், எங்களுக்கு தலைமைக்கு எந்த கெட்ட பேர் வரக்கூடாது, தலைமை ஆணையிடட்டும்.
ம். இது என்ன சார் சொல்ல வர்றீங்க?
இறுதியாக என்ன சொல்கிறோம், எங்களுடைய அண்ணனுடைய ஆணைக்கு மதிப்பளித்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஒன்று சீர்திருத்திக்கிறணும், இல்லை நிறுத்திடணும். யா ரெண்டாவதாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய விஜய் சேதுபதி அதிலிருந்து விலகணும். விலகலைன்னா அவருடைய வீடும் சேர்த்து முற்றுகையிடப்படும்.
என்ன சார் சொல்றீங்க?
கண்டிப்பாக எங்கள் மகளிர் அணி சார்பாக அன்பு சகோதரனுடைய விஜய் சேதுபதியோட வீடு முற்றுகையிடப்படும். அதில் என்ன நடக்குதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இதையும் கடந்து விஜய் டிவி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தினா அந்த செட்டு, விஜய் டிவியோட அலுவலகம் அனைத்தும் கண்டிப்பான முறையில் தடம் தெரியாமல் ஆக்கப்படும்.
என்ன சொல்றீங்க? இது ரொம்ப வன்முறை பேச்சு இல்லையா?
இல்லை என்ன சொல்றதுல இது என்ன சார் இருக்கு?
ஏங்க வன்முறையா பேசக்கூடாதுல்லங்க.
சார், மக்களை ஆபாசத்துக்கு அழைச்சிட்டு போறேன் அவனோட பேராசைக்காக, பொருளாதாரத்தை அல்லணுன்றக்காக. அந்த சேனலுடைய பொருளாதாரம் ஒரு தனி மனிதன் அவன் எங்க இருக்கான்? அந்த ஓனர், விஜய் டிவியோட ஓனருக்கும் சார் எடுக்கத்தான் சார் செய்வோம்.
அதுக்காக சட்டத்தை எப்படி சார் கையில எடுக்க முடியும்?
சட்டம் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல சார், எங்க தலைவருடைய ஆணைக்காக இருக்கோம் சார். சட்டம் என்ன தலைவர் ஆவிருமா?
ம்.
மக்கள் நலன் தான் சார் எங்களுக்கு முக்கியம். மக்கள் வீட்டுக்குள்ள உட்காந்து ஆபாச நிகழ்ச்சி என்ன, அந்த காலத்தில் சர்டிஃபிகேட் சி படங்கள் திரைப்படங்கள் கொடுப்பாங்க, ஏ சர்டிஃபிகேட். அது இல்லாமல் இன்னைக்கு ஆல்ரெடி செல்போன்களில் இளைஞர்கள் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தேவையில்லாத அனைத்து வந்துக்கு இருக்கு. அதுவே அவனுடைய மனநிலையை இது பண்ணி ஒரு வக்கர புத்தியில போய் பல்வேறு குற்றச்செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழகம் அல்ல, உலகம் முழுவதும் அந்த மாதிரி குற்றச்செயல் நடந்துகிட்டு இருக்கு. இதவே நாங்கள் சீர்திருத்த முடியலன்னு வருத்தத்தில் இருக்கோம். இதுல நீ வீட்டுக்குள்ள கொண்டு போய் பிக் பாஸ்ன்னு ஏ அந்த உடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ கருமம். நம்மெல்லாம் நாகரிகமாக பேசுகிறோம், வார்த்தைகள் விட்டுறோம். அவங்கெல்லாம் பெண்களா இல்லை வேற யாருமா? இந்த வாற்று முலன்ற ஒரு அயோக்கிய பையன் மாதிரி ஏற்கனவே தொடர்ச்சியாக நடந்தவங்க கூட கொஞ்சம் நாகரிகமாக நடந்தாங்க. இப்போ நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் இதை யார் போட்டான்றான், என்ன தெருக்குத்தா? எவ்வளோ உச்சபட்ச ஆட்கள்லாம் பார்ப்பேன், எவ்வளோ இல்லாத குடிசையில் வாழ்கிறவங்க கூட அந்த சேனல் உள்ளே போகும்.
என்ன சார் சொல்றீங்க?
விஜய் டிவின்னு ஒரு ஏதோ ஒரு ப்ரோக்ராமை பார்த்தானா இது போய் நின்றுச்சுன்னா என்னத்துக்காகும்? அப்புறம் அந்த நிகழ்ச்சி சார், தப்பு பண்ணுறவனை தண்டி காட்டி நீங்கள் சேர்ந்து குற்றவாளி சார், நீங்கள் நானும் குற்றவாளி சார்.
அதெல்லாம் குழப்பம் இல்லை சார்.
இன்னைக்கு ஏற்கனவே சமூகம் அப்படிதான் சார் போகுது. தட்டி தப்பு பண்ணவனை தட்டி கேட்க தைரியம் இல்லாதவன் எதுக்கு சார் வாழணும் சார்?
புரியுது சார். ஆனா வன்முறை கூடாதான் நம்ம சொல்றோம். சரிங்க சார், வன்முறை கூடாதான் நம்ம சொல்றோம்.
எது சார் வன்முறை? எது வன்முறை? சமூகத்தை சீரழிக்கிறவனை தட்டி கேட்கறது வன்முறையா?
அடிச்சு நொறுக்கிறதுன்றது.
அப்படி அடிச்சு நொறுக்கத்தான் சார் வான் பண்ணிட்டோம்ல.
ம்.
ஒன்றுக்கு மூணு தடவை சொல்கிறோம். உங்கள் சேனல்களில் நீங்கள் இது பொதுவாகவே செய்தியாளர்கள் தப்பு பண்ணாலே கண்டிக்கிறோமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு நிகழ்ச்சியை தவறாக ஒளிபரப்பாதீங்க, தவறான செய்தியை பொய் செய்தியை போடாதீங்கன்னு வழக்கு போடுறோம். எத்தனையோ அப்படி சேனல்கள் மேலே வழக்கு போட்டிருக்காங்க ஒவ்வொரு தலைவர்களும்.
ம்.
எதுக்காக போடுறாங்க? நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறது மக்கள் மனசில் ஆழமாக நின்று போயிருக்கு. நாங்கள் நன்மை செஞ்சால் கூட மக்கள்கிட்ட போய் சேராது. ஏன்னா உங்களை வச்சு தான் நாங்கள் கொள்ள சொல்லக்கூடிய எல்லா நிகழ்வும் போகுது. அப்படி இடத்துல நீங்கள் இருக்கவங்க இந்த மண்ணுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது சதவீதமாக நன்மை செய்யணும். உங்களுடைய சம்பாத்திய நோக்கத்தில் இருக்க மக்களை எல்லாத்தையும் சீரழிக்கிறீங்கன்னா அப்போ எந்த அடுத்த தலைமுறை எப்படிங்க வளரும்? எங்களுடைய நோக்கம், தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நோக்கம் முழுக்க முழுக்க அடுத்த தலைமுறை, ஏற்கனவே ஒரு பகுதி எப்படி போனாலும் அடுத்த தலைமுறை சீரழிஞ்சிடக்கூடாதுங்க. இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் என்ன மனநிலையில் இருக்கான், எதை செஞ்சாலும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் மீடியா, உங்களை போன்ற மீடியாக்கள் செய்கிற அட்டுழியம் தான் சார்.
என்ன சார் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா சார்?
எல்லாத்தையும் நான் சொல்லலை, தப்பு பண்ணுற மீடியாக்களை தான் சொல்கிறேன்.
ம்.
உங்களுக்கு ஏன் குத்தம் பண்ண மனசு தான் குறுகுறுன்னு நீங்கள் ஏன் எல்லாரையும் சொல்கிறீங்கன்னு உங்க உங்களுக்குள்ளே வரீங்க?
என்ன சொல்றது? அதை கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு காட்டுற பொறுப்புள்ள ஊடகங்கள்.
இல்லை, விஜய் டிவி எல்லா டிவி சேனலுமே பத்து சதவீதம் நன்மையை சொன்னால் தொண்ணூறு சதவீதம் உலகத்தில் தவறான நிகழ்வுகளை தான் காட்டுறீங்க. நாங்கள் அதை தான் கண்டிக்கிறோம். இது அதையும் கடந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த விஜய் டிவி அவனுடைய பொருளாதாரத்துக்காக சீரியலில் சீரழிஞ்சு போயிருக்கு தமிழ்நாடு.
ம். ம்.
தமிழ்நாடுல ஒட்டுமொத்த நாடுமே.
அது போக செல்போனில் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இளைய தலைமுறை பூரா இப்படித்தான் கிடக்குறோம். யாராவது நிமிர்ந்து போகிறானான்னு பாருங்க. ரோட்டுகளில் டூ வீலர் ஓட்டையில் இப்படி போகிறான், ஃபோர் வீலரில் ஓட்டுறவன் இப்படி போய்க்கிருக்கான். ஏன்னா எதிர்த்து வர வாகனம் சார், சிரிக்கிறதுக்கெல்லாம் சொல்ல சார், மக்களை சிந்திங்க.
புரியுது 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 புரியுது.
இந்த காணொலி மூலியமாக தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக கோரிக்கை தான் வைக்கிறோம், மக்களுடைய நல்வாழ்வுக்காக. முதல் அதை அடிப்படையை புரிஞ்சுங்க. ஏன்னா யாரும் சிரிக்கணும், கேலி பண்ணணும், ஒரு வேடிக்கையை கடந்து போகணுன்றதில்ல. தமிழக வாழ்வுரிமை கட்சி எப்பயுமே மக்கள் நலன் கொண்டு எங்கள் அண்ணன் வேல்முருகன் தொடர்ச்சியாக அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஏன் நன்றி.
ஓகே சார், நன்றி சார்.
இதை வந்து நீங்கள் கருத்தில் கொண்டு நல்ல முடிவு எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.